சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணைந்து விட்டாரா என்ற ஒரு கேள்விதான் தற்பொழுது சமூக வலைதளங்களிலும் அதிமுகவின் தொண்டர்களிடமும் பேசப்படக்கூடிய பொருளாகவே அமைந்துள்ளது. அதற்கு காரணம், புதிய கட்சியை தொடங்கிவிட்டதாக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டதாகவும் அந்த கட்சியே என்ற பல்வேறு தகவல்கள் ஊடகங்களில் வெளியிடப்பட்டு வருகிறது. இன்று நடைபெறக்கூடிய மதுரை பாஜக பொதுக்கூட்டத்தில் அமித்ஷா அவர்கள் ஒரு வார்த்தை ஒன்றை கூறியுள்ளார். அதிமுக ஒருங்கிணைந்த வெற்றியே ஏற்படும். பாஜக கூட்டணி மட்டுமல்ல, அதிமுகவின் அனைத்து விதமான செயல்பாடுகளையும் நாங்கள் பார்த்து கொள்கிறோம். குறிப்பாக டிடிவி தினகரனாக இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், இவர்களது இணைப்பு என்பது அதிமுகவிற்கு அவசியம் என்பதற்கேற்ப பேசியுள்ளார். அமித்ஷா அவர்களை இன்று இரவு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளையும் தற்பொழுது செய்திருக்கிறார்கள். இது ஓ பன்னீர்செல்வம் அவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்கக்கூடிய ஒரு முடிவாக அமையும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. காரணம், பாஜக அதிமுக கூட்டணி உருவாகிய காரணத்திற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மிக முக்கியமான காரணம். ஏனென்றால் அமித்ஷா அவர்களை தமிழகத்தில் வரவழைத்ததும் தமிழகத்தில் அதிமுக கூட்டணி என்பது வேண்டும் என்பதை முதல் முதலாவதாக ஓபிஎஸ் அவர்கள்தான் தெரிவித்தார். அன்றிலிருந்து இன்று வரை பாஜகவையும் மத்திய அரசையும் எதிர்க்கவில்லை. அவர் எதிர்ப்பதற்கு காரணம் இல்லை என்று கேட்கலாமா? அவரது தனிப்பட்ட முடிவா என்று கேட்டால் அவர் அனைவரது ஆதரவுகளையும் வேண்டும். திமுக தான் நம்முடைய எதிரி, மக்கள் நலன்தான் நமக்கு முக்கியம். கோபாலபுர குடும்ப ஆட்சியை ஒழித்து தமிழகத்தில் அதிமுகவின் ஆட்சியையும் தமிழகத்தின் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது சிறப்பான ஆட்சியை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவரது எண்ணம். அதை எடப்பாடி மிக மோசமான முறையில் அதிமுகவை வழிநடத்தி வருகிறார். அவரது பதவி மட்டுமல்ல, அவர் பற்றியான முழுமையான அனைத்து தகவல்களையும் தொண்டர்களிடம் தெரிவித்து விட்டார். தற்பொழுது அமித்ஷா அவர்களுக்கு பயம் என்னவென்றால், பாஜக இருபது தொகுதிகளில் வெற்றியடைய வேண்டும், அதற்கு அதிமுகவின் தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். அதற்கு ஓபிஎஸ் அவர்கள் சொன்னால் மட்டும்தான் அதிமுகவின் தொண்டர்கள் வேலை செய்வார்கள். இப்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேவைதான் முக்கியம் என்ற காரணத்தினால்.